தற்பொழுது பாடலுக்குரிய விளக்கம். இறைவன் ஆட்கொண்டதால் அவரின் அடியார்கள் முன்பாக நானும் மெய்யடியாராய் நடித்து கொண்டு இருப்பது சரியா? நான் முக்தி வேண்டும் என்று மிகவும் அவசரப்படுகின்றேனே. உன்னிடத்தில் பூரணமாய் அன்பு செலுத்தி இருந்தால் என் உள்ளம் தூய்மை அடைந்திருக்கும். ஆகையால் எனக்கு அத்தகைய பக்குவத்தை அளிப்பாயாக என்று நம்முடைய சுவாமிகள் இறைவனிடத்தில் வேண்டுகிறார். முக்தி வேண்டும் என்பதை விட முக்திக்கான பக்குவத்தை தர வேண்டும் என்று கேட்பது அவரின் அறிவின் செறிவை நமக்கு காட்டுகிறது. அதனால்தானே ஈசன் வாதவூரரை ஆட்கொண்டு அருளினார். அதாவது வாதவூரர் நம்ம மாணிக்கவாச சுவாமிகள் என்ன சொல்றாரு பாருங்க. இறைவன் ஆட்கொண்டதால் அவரின் அடியார்கள் முன்பாக நானும் மெய்யடியாரை நடித்து கொண்டிருப்பது சரியா? நான் ஒரு மெய்யடியார் போலேயே நடித்து கொண்டிருப்பது சரியா? நான் முக்தி பெற வேண்டும் என்று மிகவும் அவசரப்படுகின்றேன். உன்னிடத்தில் பூரணமாய் அன்பு செலுத்தி இருந்தால் என் உள்ளம் தூய்மை அடைந்திருக்கும். ஆகையால் எனக்கு அத்தகைய பக்குவத்தை அளிப்பாகையாக என்று வேண்டுகின்றார். சுவாமிகிட்ட என்ன சொல்றார் பாருங்க. எடுத்தோன்ன போய் எனக்கு முக்தி கூடன்னு கேட்கல. அப்பா, உன்னுடைய முக்தி அடைவதற்கு உன்னுடைய அடியார்கள் போல நானும் வந்து நடித்து கொண்டிருக்கின்றேனே, உன்னிடத்தில் நான் பூரணமாய் அன்பு செலுத்தி என் உள்ளம் தூய்மை அடைய செய்வாயாக, எனக்கும் அத்தகைய பக்குவத்தை அளிப்பாயாக, முக்தி அடையக்கூடியதற்கான பக்குவத்தை எனக்கு நீ அளிப்பாயாக என்று சுவாமிகள் வேண்டுகின்றார் இறைவனிடத்திலே. முக்தி வேண்டும் என்பதை விட முக்திக்கான பக்குவத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேட்பது அவரின் அறிவின் செறிவை நமக்கு காட்டுகிறது. அதனால் தானே ஈசன் வாதவூரரை ஆட்கொண்டு அருள் புரிந்துள்ளார். இவ்வாறாக நமக்கு இந்த பாடல் வரிகள் நமக்கு விளக்கத்தை தந்திருக்கின்றன. அதாவது முக்தி வேண்டும் என்பதை விட முக்தி அடைவதற்கு உரிய பக்குவத்தை எனக்கு நீ இறைவா தந்தருள்வாயாக என்று கேட்பது எவ்வளவு ஒரு சாலச் சிறந்தது என்பது இந்த பாடல் வரிகள் மூலமாக மாணிக்கவாச சுவாமிகள் நமக்கு எடுத்து கூறுகின்றார். அதான் என்ன சொல்றார் பார்த்தீங்கன்னா, இறைவன் ஆட்கொண்டதால் அவரின் மெய்யடியார்கள் முன்பாக நானும் மெய்யடியாரன் நடித்து கொண்டிருப்பது சரியா? நான் முக்தி வேண்டும் என்று மிகவும் அவசரப்படுகின்றேனே, இது நியாயம்தானா? உன்னிடத்தில் பூரணமாய் அன்பு செலுத்தியிருந்தால் என் உள்ளம் தூய்மை அடைந்திருக்கும். அவங்க என்ன சொல்றாரு? உன்னிடத்தில் பூரணமாய் அன்பு செலுத்தியிருந்தால் என் உள்ளம் தூய்மை அடைந்திருக்கும். ஆகையால் அத்தகைய பக்குவத்தை இறைவா நீ எனக்கு அளிப்பாயாக என்று நம்முடைய சுவாமிகள் வேண்டுகிறார். அதாவது முக்தியை அடைந்துவிட வேண்டும் என்று நேரடியாக கேட்கவில்லை. நான் முக்தி அடைவதற்குரிய பக்குவத்தை எனக்கு இறைவா நீங்கள் தந்தருள வேண்டும் என்று நம்முடைய சுவாமிகள் இறைவனிடத்திலே மன்றாடி கேட்டுக்கொள்கின்றார். அதைத்தான் இந்த பாடல் நமக்கு விளக்குகின்றது. மீண்டும் அடுத்த பாடல் வரிகளையும் விளக்கத்தையும் நாளை சந்திப்போமாக. நன்றி, வணக்கம்.